வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கிற மனசொருமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இது யூகேல இருக்கிற ஒரு ஃபார்ம் ஷாப். அந்த ஃபார்ம் ஷாப்புக்கு நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோட போனாங்க. அங்கே என்னென்ன இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் இருக்க போது. ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இது உங்களோட அகலியன் வியூ சேனல்.
டேய் டேய் உன்னதான்டா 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 டேய் டேய் உன்னதான்டா.
நாங்கள் போன ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு முன்னால் தான் இந்த கடை இருந்துச்சு. அப்போ கடையை இருக்கா சுற்றி பார்ப்போம்னு சொல்லி போனாங்க. ஸ்ட்ராபெரிகளெல்லாம் பறித்து அப்படியே முன்னுக்கு அடுக்கி வச்சு வச்சிருந்துச்சுன்னா பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பூக்கன்றுகளும் நிறைய இருந்துச்சு. நிறைய மரக்கறிகள் இறைச்சிகள் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் மரக்கறி வாங்குவோம்னு சொல்லிண்டு ஃப்ரெஷ் இறைச்சிகள் எல்லாம் இருந்துச்சு. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ.
தக்காளி பழம், நல்ல ஃப்ரெஷ் தக்காளி பழம்.
இது கூட ஒரு கிலோ வரும் போடும்.
தக்காளி பழத்தை பாருங்க, ஊர் தக்காளி பழம்.
இது இருக்குமே.
ம் வந்துடுங்க.
இது என்ன?
அது அது ஓகே. அது எங்களுக்கு ஒரு கறிக்கு ஒரு தக்காளி பழம் படி ஓகேயா இருக்கும்.
ஆ
அது ஆக பெருசாக இருக்கும். சொல்லுங்க. இப்போ பெரிய ஊர் தக்காளி பழம் சிவப்பு கலரில் இருக்குது. இங்கே லட்டூஸ் இருக்குது, அவக்கோடா, மிளகாய், சின்ன தக்காளி எல்லாம் இருக்கு.
திசு பேக்கரு திசு பேக்கரு
ஆ கிளியுதா? நான் பேப்பர் பேக் எடுத்து பேப்பர் பேக் கிளியுதா? இங்கால பாருங்க, உருளைக்கிழங்குலாம் இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக அப்படிங்கிற உருளைக்கிழங்கு, தோட்டத்தில் அப்படிங்கிற உருளைக்கிழங்கு இதுகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக டெய்லி ஃப்ரெஷ்ஷாக தான் கொண்டு வருவீனமா. எப்படி இருக்கு பாருங்க.
தம்பி போங்க தம்பி.
தக்காளி பழம் எடுக்கிறாரு ஃப்ரெஷ்ஷாக. ஃபார்ம் ஷாப் ஃப்ரெஷ்ஷாகவே ஒரேஞ்ச் ஜூஸ் அடிக்கலாமோ?
காணுமே.
காணுங்க,
எவ்வளோ எக் போட்டுருக்காங்க?
பார்க்கல. ஜூஸாக இருக்கு இதெல்லாம். என்னது மஷ்ரூம் எல்லாம். பேபிக்கு வேணுமா குக்கும்பர்? பேபிக்கு வேணுமா குக்கும்பர்?
நீங்கள் சாப்பிடல வீட்டையே.
பேபிக்கு வேணுமா குக்கும்பர்? இங்கே பேபிக்கு வேணுமா cucumber?
One twenty nine
fresh banana எல்லாம் இருக்கு.
banana one ninety nine
onion இருக்குது. ஃப்ரெஷ் பீட்ரூட்டை பாருங்க, பீட்ரூட்.
only one only one தான்.
இல்லை இல்லை இல்லை, த்ரீ இருக்கு. லீட்ஸு.
Big one
ம் லீட்ஸில் சைஸை பாருங்க. Leeds,
beans one ninety nine.
Beans, கத்திரிக்காய். இது அந்த கோஜஸ், அதெல்லாம் கோஜஸ்.
நாங்களாம் வெளியே பார்க்குறோம், எல்லாம் மல்லி எல்லாம் கொண்டு.
ம்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஐஸ்கிரீம் எது வேணும்? Ice cream, chalk chocolate பிஸ்கெட்டா? ஆ
Chocolate ice cream.
This one, this one.
Yes, I did.
Form ஷாப்பில் ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. அகலியன்னைக்கும் ஐஸ்கிரீம் அகலியனுக்கு. அதோட நாங்கள் வாங்கினது தக்காளி பழமும் உருளைக்கிழங்கு மட்டும்தான். இவருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. இவர் அங்கே வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாரு, ஏதோ கார்டு தருவாங்கன்ட்டு.
கடையில் வாங்கின்னு வந்த ஐஸ்கிரீமை காருக்குள்ளே இருந்தே நாங்கள் மூன்று பேருமே ஐஸ்கிரீமை குடிச்ச நாங்கள். அகலியன் உடனே தனக்கு ஐஸ்கிரீம் வேணுமென்று கேட்டவர். அப்போ ஓகே, வீட்டை போகும்போது காருக்குள்ளே இருந்தே பார்க்கில் இருந்தே ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு போவோம்னு சொல்லி நாங்கள் மூணு பேரும் ஐஸ்கிரீமை குடிச்ச நாங்கள். ஸ்ட்ராபெரி ஃபார்மும் இதில் இதுக்கு பின்னால் தான் இருந்தது. அந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறேன் என்னோட சேனலில், பார்க்காதவ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன்னு போய் பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் தாராராம் தான் என்று சொல்லி நீட்டினவர். ஓகே, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் தாங்கோ, நான் ரீப்ளே பண்ணுவேன். என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ரொம்ப ஆதரவு தாரீங்கள், அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். மேலும் வீடியோக்கள் நான் போட்டுக்கொண்டே தான் இருப்பேன். ஏன்னா நாங்கள் ஹொலிடேயில் நிற்கிறபடியாக நிறைய இடங்கள் போக இருக்கிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பாருங்கோ. நான் உங்களோட Kaushiyan Agalyan and Senthil. Thank you all. எனக்கு ஆதரவு தந்த எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் என்னுடைய வீடியோக்களை பாருங்கோ. Thank you, bye bye. என்னோடய வீடியோ உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.